Hi hello welcome நண்பா, இது உங்கள் உண்மை என்ன. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ ஒன்று போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீகன் வர்ஸ் நார் நார்மல் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீகன் அப்படிங்கிறவங்க எப்படின்னா அனிமல் ப்ராடக்ட்ஸ் எதையுமே யூஸ் பண்ண மாட்டேன், மில்க்கு கூட ஆல்மண்ட் மில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆல்மண்ட்லேருந்து எடுக்கப்பட்ட மில்க்கை தான் நாங்கள் குடிப்போம், எக்கு கூட தொட மாட்டோம், அந்த அனிமல்லேருந்து வர்ற மில்க்கு கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறவங்க தான் வந்து வீகன். நம்ம வெஜிடேரியனுக்கும் வீகனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சொல்லிடுறேன். வெஜிடேரியன்ஸ் வந்து மில்க்கு ப்ளஸ் வந்து மற்ற அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க, மீட் சாப்பிட மாட்டாங்க. அவங்க தான் வந்து வெஜிடேரியன். பட் இவங்க வீகன்கிறவங்க வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஹியூமன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்கள சொல்லிக்கிறாங்க. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து பாரிசாலன் அப்படிங்கிறவருக்கும் இன்னொரு வீகன் ஆக்டிவிட்டிஸ் ஒருத்தருக்கும் வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு டிபேட் ஒன்று நடந்துச்சு. அந்த டிபேட்டில் வந்து பாரிசாலன் வந்து வச்சு செஞ்சுட்டாரு. அதாவது விட்டமின் பி டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட்டமின் இருக்குது. அந்த விட்டமின் வந்து ஒன்லி மீட்ல இருந்து மட்டும் தான் கிடைக்குது. மீட்ல இருந்து கிடைக்கக்கூடிய விட்டமினுக்கு நீங்கள் எப்படி ஆல்டர்னேட்டிவ் தேடுவீங்க அப்படிங்கும்போது அவர் ஒரு டேப்லெட் எடுத்து காட்டுறாரு. அப்போ டேப்லெட் எடுத்து காட்டும்போது அவர் சொல்றாரு, இது வந்து சம் கைண்ட் ஆஃப் பில் அப்படின்னு சொல்லிட்டு வீகன் ஆக்டிவிட்டிஸ் சொல்றாரு. அதுக்கு வந்து பாரிசாலன் சொல்றாரு, அதாங்க அந்த டேப்லெட் தானே, அதை தயாரிக்கிறது ஒரு கார்பரேட் கம்பெனி, இந்த வீகனை ப்ரொமோட் பண்ணுறதும் ஒரு கார்பரேட் கம்பெனி தான், வீகன் ஆக்டிவிட்டிஸ்ங்கிறத வந்து ப்ரொமோட் பண்ணுறது ஒரு கார்பரேட் கம்பெனி. இப்போ உங்களை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே கார்பரேட்னாலே கெட்ட விஷயம்னு சொல்லாதீங்க. அதாவது அவர் வந்து கார்பரேட்னா கெட்ட விஷயம், கார்பரேட் வந்து ரொம்ப பெரிய ஒரு தவறான விஷயம்னு அவர் சொல்லவே இல்லை. பட் இவர் வந்து அதை பதிய வைக்கிறாரு. கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து பாரிசாலன் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒரு இடத்துல வந்து ஒரு முயல், ஒரு பையன், ஒரு சின்ன குழந்தை இருக்குது, ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் ஒரு ஆளை தான் உங்களால் காப்பாற்ற முடியும், இன்னொரு ஆளை காப்பாற்ற ட்ரை தான் பண்ண முடியும். அப்போது உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தை வீகனா நான் வீகனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது இது வந்து எப்படிப்பட்ட கொஸ்டின்னா, இந்த அரக்கத்தனமான ஒரு ஒரு இது இருக்கும் தெரியுமா, பிலீஃப் இருக்கும் தெரியுமா. அந்த காலத்தில் அந்த தீண்டாமை அப்படின்னு சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு ஆளை காப்பாற்றணும், அவங்க ஒரு மைண்ட் செட் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படிம்பாங்க அந்த காலத்தில். அந்த தீண்டாமைக்கான ஒரு இது, நீ வந்து ஒரு மனுஷனை காப்பாற்றணும், இல்லை இந்த ஒரு இதை கா இந்த மனுஷனை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது இதில் எவன் ஏன் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாமா. அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து அந்த ஆள் கேட்குறாரு. அதாவது இந்த கேஸ்ட்டுங்கிறது குறைஞ்சி வந்துச்சு, இவங்க வந்து இந்த வீகன் நான் வீகன்கிறத ஏற்றிட்டு போகிறாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மனுஷன் வந்து கற்காலத்தில் உருவானான். உருவாகும் போது அவன் வந்து முதல்ல சாப்பாடு அப்படின்னு சாப்பிட்டது இலைத்தழைகள், சரியா? நான் அதை இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவனோட ஃபுட் சோர்ஸ் மெயின் அவனுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தது பார்த்தீங்கன்னா மீட், காட்டில் இருக்க மிருகங்கள். பச்சையாக நம்ம எல்லாருமே பச்சையாக கறியை தின்னவங்கடா, அதை ஏன்டா ஞாபகம் இது பண்ண மாட்டேங்க? பச்சையாக ஒரு மானோ ஆடோ மாடோ எல்லாத்தையும் பச்சையாக தின்னவங்க தான் நம்ம எல்லாரும். நம்ம எல்லாரும் சொல்லும்போது என்னடா நீ இந்த வருஷத்துல இப்போ இப்படி சொல்கிற, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மேன், நான் வந்து வேக வச்சு பாயில் பண்ணி சாப்பிட்றேன், வித்தியாச வித்தியாசமாக வெரைட்டியாக பண்ணி சாப்பிட்றேன், சிக்கன் பர்கர் சாப்பிட்றேன், சிக்கன் தந்தூரி சாப்பிட்றேன் அப்படிம்பீங்க.
என்னோட பிலீஃப் என்னென்னா, ஒரு மனுஷன் வந்து மனுஷனுக்கு வந்து சாவு இருக்குது, பட் அவங்களோட இன்னர் ஆன்மாவுக்கு வந்து சாவு கிடையாது. உங்களோட ஆன்மா வந்து தான் மாறி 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 தலைமுறை தலைமுறையாக வரும். ரெண்டு தலைமுறைக்கு ஒருக்க உங்களோட ஆன்மா வந்து திரும்ப பிறக்கும். இதுதான் வந்து என்னோட ஒரு பிலீஃப்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிலீஃப் படி பார்க்கும்போது நீங்கள் தான் ஏன் அந்த கறியை தின்றுருக்கீங்க? அப்போ இப்போ வந்துட்டு நான் வந்து சுத்தமாக, அதாவது நீங்கள் வந்து சாப்பிடுவேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறது இப்போ வந்து ஒரு அவங்களோட ஓன் சாய்ஸ், ஓகேவா? ஏன்னா இப்போ அதுக்கு நிறைய மாற்று இருக்கிறதுனால நான் வந்து வீகனாக இருக்கிறேன், வீகன் பாடி பில்டர்ஸு அந்த மாதிரி நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் வந்து ஒன்றும் சொல்லலைங்க, எனக்கு வந்து வீகன் பாடி பில்டர்ஸே நான் யாரையுமே தப்பு சொல்லலை. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், வீகன் பாடி பில்டர்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட ப்ரோட்டீன் சோர்ஸுக்கு வே ப்ரோட்டீன் யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி இல்லை பன்னீர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, பன்னீர் யூஸ் பண்ணுறீங்க, சோயா சங்க்ஸ் சோயா சங்க்ஸு ஓவராக எடுக்கக்கூடாது, அதுலேருந்து மட்டும் நான் வந்து என்னோட ப்ரோட்டீன் கோலை அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பாரிசாலன் கேட்குறாரு ஒரு கேள்வி என்னென்னா, என்ன கேட்டாலும் இவர் என்னென்னா, அப்போ வீகன்னா தப்புங்கிறீங்களா, வீகன்னா தப்புங்கிறீங்க. வீகன் இங்கே வந்து வீகன், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இது எதுவுமே தப்பு இல்லை. ஒரு அனிமல் அதை வந்து காட்டிலேருந்து வேட்டையாடி கொண்டு வரல, அந்த காலத்தில் அப்படி செஞ்சாங்க. அதாவது மீட்டுக்காண்டியே வளர்க்குறாங்க ஒரு சில அனிமல்ஸை, அந்த அனிமல்ஸை மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மனுஷங்க, ஓகேவா? மீட்டுக்காண்டி வளர்த்து யூஸ் பண்ணுறாங்க. இவங்க யாரும் வந்து ரோட்லேயோ காட்டுலேயோ சுற்றிக்கிட்டு இருக்க மிருகங்களை கொண்டு வந்து சாப்பிடலை, அது வந்து சட்டப்படி குற்றம். இப்போ காட்டு விலங்குகளை வேட்டையாடுறது சரியா? அவங்க முயலாக இருக்கட்டும், இல்லை ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒரு கோழியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வளர்த்து அதை வந்து இறைச்சிக்காக விற்கிறாங்க, இறை இறைச்சிக்காக தான் வளர்க்குறாங்க. அதுலேயே வந்து நிறைய பேர் நீங்கள் நான் வெஜிடேரியனுக்குலாம் வந்து மனசாட்சியே இல்லைங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு சில ஆள்லாம் அந்த ஆடு இதெல்லாம் வளர்ப்பாங்க, வளர்த்துட்டு புள்ள மாதிரி வளர்த்துட்டு அதை விற்கும் போது அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? சப்போஸ் அந்த அவங்க சொந்தக்காரங்க ஒரு கடா வெட்டு இருக்கும், அவங்களுக்கு தான் விற்றுருப்பாங்க, அங்கே போக மாட்டாங்க அவங்க. ஏன் தெரியுமா? அந்த கறி சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. அவங்க நான் வெஜிடேரியன் தாங்க, நான் வெஜிடேரியனாலே அரக்க குணம் அப்படி இப்படின்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. பாரிசாலன் வந்து பதிலுக்கு பதில் நல்லாவே கொடுத்துருந்தாரு. நான் வெஜிடேரியனுங்கிறது வந்து ஒரு சாய்ஸ், வெஜிடேரியனுங்கிறதும் வந்து ஒரு சாய்ஸ், ஓகேவா? நீ எந்த பக்கம் வேணா இரு, ஆனால் இந்த பக்கம் இருந்துட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிடும்போது இப்போ நாறுது அப்படின்னு சொன்னேன்னா அப்போ வெஜிடேரியன் சொல்லுவான் என்னடா பருப்பு சாதம் அப்படிமா, நான் வெஜிடேரியன் சொல்லுவான் என்னடா பருப்பு சாதமே சாப்பிட்டுட்டு இருக்க, பருப்பு சாதம் அப்படிமா, தயிர் சாதம் தான் சொல்லுவாங்க. அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு கிளாஷை உண்டு பண்ணுற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன்னா, மனுஷன் வந்து அனைத்துண்ணி எல்லாத்தையும் சாப்பிடுவான் மனுஷன். மனுஷனுக்கு வந்து விஷமா இதெல்லாம் வந்து விஷம், இதெல்லாம் வந்து நார்மல் அப்படிங்கிறதே வந்து ஒரு மனுஷன் சாப்பிட்டு இன்னொரு மனுஷன் க பார்த்து தான் கண்டு கண்டுபிடிச்சாங்க, ஓகேவா? இப்போ தான் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி. அப்போ எப்படி தெரியுமா, ஒருத்தன் சாப்பிட்டு செத்து போயிட்டானா அது விஷம், அதை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவாயிரும். அந்த மாதிரி தான் மனுஷங்க கண்டுபிடிச்சாங்க. இப்போ வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், மனுஷங்கன்னா வந்து பெரிய அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறோம் அப்படின்னு. மனுஷனுக்கு இப்போவும் நான் என்ன சொல்கிறேன், ஒரு மீட் எடுக்காமல் செய்யாமல் அந்த மனுஷன் இருந்தான்னா அவனுக்கு அந்த பி டுவெல் குறைபாடு இருக்கும். அவனுக்கு வந்து அந்த மசில் பில்டிங்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே நீடுமே இருக்காது. நல்லா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நேச்சுரலி ஒருத்தன் வந்து ஜெனட்டிக் ஃப்ரீக்காக இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனோட ஜெனட்டிக்கில் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியனாக தான் இருந்திருப்பாங்க. இவனுக்கு வந்து ஜெனட்டிக் நல்லா இருக்கும், இவன் வந்து நான் வீகனாக இருக்கேன் அப்படிமா. ஜெனட்டிக் ஃப்ரீக்குங்கிறது வந்து ஜெனட்டிக்காக வர்ற அந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து அதால் வந்த மசில் பில்டிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்களா நான் எதுவுமே யூஸ் பண்ணாமல் மசில் பில்டிங் பண்ணுறேன்னு. உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, அவரோட அப்பா வெஜிடேரியனா? அதுக்கு தான் நான் பதில் கேட்குறேன். ஏன்னா ஜெனட்டிக்ஸுங்கிறது அப்படி தான் வரும், ஓகேவா? அந்த ஜெனட்டிக்கில் வரும்போது அவங்க சம்பாதிச்சு வச்ச ஒரு மசில் மசிலோட ஷேப்பு தான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போது அந்த நான் வெஜிடேரியனால் அந்த மசில் ஷேப்பில் உங்களுக்கு வேண்டாம் அறுத்து கீழே எரிஞ்சிடுவீங்களா? இதை தான் கேட்குறேன். ஆக்சுவலாக வந்து நான் வெஜிடேரியனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறேன். வெஜிடேரியன் is choice, அவங்களும் வந்து நாட்டுக்கு தேவை. ஏன்னா விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. ஒரு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இவங்க வந்து வெஜிடபிள் வெஜிடபிளை நம்பி இருக்கிறதுனால. ஆனால் அந்த ஆல்மண்ட் மில்க் இதெல்லாம் ஓவர் மில்க் ப்ரொடக்ஷனுங்கிறது வந்து நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்போ கொண்டு வந்தாங்கன்னா நல்ல பசி பஞ்சோன்னு இருக்கும்போது அந்த மில்க் ப்ரொடக்ஷன் எப்போ அதிகமாச்சுங்கிறத நான் சொல்கிறேன். மில்க் அதாவது இது ஒரு பஞ்சம், ஒரு வறட்சி, வறட்சியான சூழ்நிலை, பயிர்கள் வேக வைக்க பயிர்களை வந்து விளைய வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை மட்டும் வச்சு மக்கள் உயிர் வாழ்ந்தாங்க. அப்போ அந்த டயத்தில் என்னால் குடிக்க முடியாது, நான் செத்தாலும் சாவேன் பாலை குடிக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை, முட்டை முட்டையோட அந்த மஞ்சக்கருவில் தான் வந்து அந்த உயிர் சத்துக்கள் இருக்குது. வெள்ளைக்கரு வந்து அந்த மஞ்சக்கருக்கான உயிர் சத்துக்களை கொடுக்கக்கூடிய வெறும் ஒரு புரோட்டீன் சோர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மஞ்சக்கருவு சாப்பிடாம வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய வெஜிடேரியன்ஸ் எக் சாப்பிட்றாங்க. இப்போ எக்கு மட்டும் நாங்கள் சாப்பிடுவோங்க, அதுவும் ஒயிட் மட்டும் சாப்பிடுவோம். Okay, best choice. ஏன்னா ப்ரோட்டீன் வேணும். ப்ரோட்டீன் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லேருந்து எவ்வளோ எடுக்க முடியுங்கிறீங்க. நான் வந்து ஒரு twenty five gram of protein வந்து நான் வெஜிடபிள்லேருந்து எடுக்கணும்னா நான் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். பட் நான் வந்து அதை ஒரு மீட்லேருந்து எடுக்கணும்னா நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் சாப்பிட்டா போதும், ஓகேவா? ஸோ மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஓகே நண்பா, இன்னைக்கு நம்ம பேசின டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையாங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீகனா வீகன் நான் வீகனாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அது போக இந்த வீகன் நான் வீகன் டாப்பிக்கில் உங்களுக்கு என்ன ஒப்பீனியன்கிறதையும் வந்து மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.